Hi friends, welcome to Top 7 Tamil. நம்ம top 7 Tamil அகாடமியில் குரூப் 4 எக்ஸாமுக்காக நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Top 7 test batch. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாமுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஷெடியூல் படி தான் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க, டெஸ்ட் எழுத போகிறீங்க. ரிவிஷன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ குரூப் 4 எக்ஸாமில் எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்களோ அதே மாடலில் தான் நம்ம கொஷின்ஸ் கொடுத்து டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து டிசம்பர் 25லேருந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லும் பொருளும் டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யூனிட் வைஸாக பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கில் ஒன்று சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அப்ஜெக்டிவ் டைப்பில் கொடுத்து இதற்கான பொருள் என்ன அப்படின்னு வந்து நம்மளுக்கு கேட்கலாம். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 ஆப்ஷனில் வந்து கரெக்டான இணை எது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க சொல்லலாம். அதே மாதிரி 4 ஆப்ஷனில் தவறான இணை எது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க சொல்லலாம், பொருள் கொடுத்து. ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டில் நம்மளுக்கு கொஸ்டின் இருக்கும். இன்னொன்று மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்து கேட்கலாம், பொருத்துகளை கொடுத்து கூட கேட்கலாம். ஸோ இப்போ சொல்லும் பொருளும் எப்படி வேணாலும் வந்து கேட்பாங்க. ஸோ எப்படி கேட்டாலும் அதுக்கு நம்ம கரெக்டாக எழுதுகிற மாதிரி வெல் ப்ரிப்பேராக வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து உங்களுக்கு சொல்லும் பொருளும் நம்ம தொடர்ந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து 6th old book, 6th new book. So ரெண்டு புக்கில் இருக்குமே சொல்லும் பொருளும் தொகுத்து நம்ம இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ப்ளஸ் அந்த எந்த டைப் வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்றது எங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓல்டு புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர். ஆர்வலர்னா அன்புடையவர். புன்கண்ணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். புன்கண்ணீர், புண்ணுனாலே துன்பமாக இருக்கும், கண்ணீர்னா கண்ணீர் நமக்கு தெரியும். இப்போ புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும். பூசல் தரும் என்பதன் பொருள் வந்து வெளிப்பட்டு நிற்கும். பூசல்னா செவரை வந்து வெளியில் பூசுவாங்க இல்லையா? ஸோ அப்போ வெளிப்பட்டு நிற்கும், அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்பு. என்புனா எலும்பு. நிறைய இடத்துல நம்ம படிக்கிறது தான் என்புனா எலும்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி. வழக்குனா வாழ்க்கை நெறி. வாழ்க்கையை எப்படி முறைப்படி வாழணும் அப்படின்றது ஒரு வழக்கு வந்து நம்மளுக்கு உணர்த்துது. அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தப்பு செஞ்சால் வழக்கு போட்டுருவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு ப்ராப்பரான வாழ்க்கை நெறியில் நம்ம வாழணும். ஓகேங்களா? ஸோ வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி. ஆறுயிர் அப்படின்னா அருமையான உயிர் என அர்த்தம். ஆறுயிர் என்பதன் பொருள் வந்து அருமையான உயிர். ஈனும் அப்படின்னா தரும். ஈனும், ஈனுதல்னா உதவுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஈனும் அப்படின்னா தரும் என அர்த்தம். ஆர்வம்னா வந்து விருப்பம், இது தெரியும். ஆர்வமாக இருக்கிறதுனா விருப்பத்தை தான் நம்ம ஆர்வம் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பு. நண்புனா வந்து நட்பு. நண்புனா நட்பு, நண்பன் நட்பு. ஓகேங்களா? வையகம் அப்படின்னா உலகம். வையகம்னா உலகம். என்ப அப்படின்னா என்பார்கள். என்பனா என்பார்கள். மரம்னா வந்து வீரம், மரம் இந்தரா. ஓகேங்களா? ஸோ மரம் இது வந்து நகரரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மரம்னா வந்து வீரம். அன்பிலது அப்படின்றது வந்து அன்பில்லாத உயிர்கள். அன்பிலது அன்பில்லாதது, அன்பில்லாத உயிர்கள். அன்பகத்தில்லா அப்படின்னா உள்ளத்தில் அன்பு இல்லாதவங்க. உள்ளத்தில் அன்பு இல்லாதவங்களாம் அன்பகத்தில், அகம்னா உள்ள, அன்பகத்தில்லா அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து நாய்க்கால். நாய்க்கால் அப்படின்னா நாயினுடைய கால். இதெல்லாம் செய்யுள்ள அந்த பாடல் வரியில் இருக்க மீனிங். ஈக்கால் அப்படின்னா ஈனுடைய கால். நன்கணியர் அப்படின்னா நன்கு ப்ளஸ் அணியர் என பிரியும். நன்கணியர் என்பது நன்கணியர் என பொருள் வரும். என்னாம் அப்படின்னா என்ன பயன் என அர்த்தம். என்னாம் என்ன அப்படின்னா நம்ம பேசுவோம்ல பேச்சு வழக்கில் என்ன அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. என்ன பயன். செய், சேய் அப்படின்னா தொலைவு. செய் மை வந்து பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. செய்மைனா தொலைவு. சேய் அப்படின்னு கேட்டாலும் தொலைவுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது செய். இதிலே குரில் நெடில் வேறுபாடு பாருங்க. செய்னா வயல், சேய்னா தொலைவு. இதில் வந்து இருக்குது பாருங்க. செய்னா வயல், சேய்னா தொலைவு. வயல்ல வேலை செய், அப்போ செய்னா வயல். அணையார் அப்படின்னா போன்றோர். அணையார்னா போன்றோர். தலை சாயுதல் அப்படின்னா ஓய்ந்து பார்த்தல், ஓய்ந்து படுத்தல். தலை சாயுதல்னா ஓய்ந்து படுத்தல். வன்மை அப்படின்னா கொடை. வன்மைனா கொடை. வன்மை ரெண்டு சுழியின் வந்ததுன்னா வேற அர்த்தம், அது வந்து கொடுமையில சேரும். ஸோ வன்மை அப்படின்றது கொடையில வருது. ஓகேங்களா? உழுபடை அப்படின்னா வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். உழுபடை அப்படின்றது வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணி அப்படின்னா சாக்கு. கோணினா வந்து சாக்கு. நடை அப்படின்னா சாலையில் செல்லும் வண்டிகள். நடைனா சாலையில் செல்லும் வண்டிகளை வந்து குறிக்குது. பரப்பு அப்படின்னா பறக்கும் வானூர்திகள். பரப்புனா பறக்கும் வானூர்தி. ஞானம்னா உலகம். உவந்து செய்வோம் அப்படின்னா விரும்பி. உவந்துனா விரும்பி. ஸோ உவந்து செய்வோம் அப்படின்னா விரும்பி செய்வோம். தமிழ் மகள் ஔவையார். தமிழ் மகள் அப்படின்னு யாரை வந்து சொல்லுவோம்னா ஔவையாரை சொல்லுவோம். மேலவர் அப்படின்னா மேலோர் என அர்த்தம். மேலவர்னா மேலோர், கீழவர்னா கீழோர், கீழவர்னா கீழோர். மற்றோர்னா பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர். மேலவர்னா மேலோர், கீழவர்னா கீழோர். மற்றோர் யாருன்னா பிறருக்கு உதவும் நேர்மையற்றோர். நெறியி நின்று அப்படின்னா அறநெறியில் நின்று. நெறி அறநெறி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெறியி நின்று அப்படின்னா அறநெறியில் நின்று. மடவார் அப்படின்னா பெண்கள். மடவார் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா பெண்களை வந்து சொல்லுவாங்க. தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த. தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த.
மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய என பொருள். மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய என்பது பொருள். காதல் புதல்வர் அப்படின்னா அன்பு மக்கள். காதல் புதல்வர்னா அன்பு மக்கள். ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது. ஓதுதல்னா சொல்லுதல். அப்போ ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது. புகழ்சால் அப்படின்னா புகழை தரும். புகழ்சால்னா புகழை தரும். உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம். உணர்வுனா வந்து நல்லெண்ணம். வான புனல் அப்படின்னா மழை நீர். வான புனல் அப்படின்னா மழை நீர். வையகத்து அமுதம்னா உலகினுடைய அமுதம். வையம் உலகம், வையகம் உலகம். தகர பந்தல் அப்படின்னா தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடி மகரந்த பொடியை குறிக்குது. தழை, இந்த லை வந்ததுன்னா செடியை வந்து குறிக்கும். தலைனா நம்ம தலைப்பகுதியை குறிக்கும். தலையா அப்படின்னா பெருகும் வெப்பம். தலையா அப்படின்னா பெருகும் வெப்பம். தலைக்கவும் அப்படின்னா குறையவும். தலைக்கவும் குறையவும். அரையன்னா அரசன் அல்லது புலவரினுடைய குடிப்பெயர். அரையன் என்பது அரசன் அல்லது புலவரினுடைய குடிப்பெயரை வந்து குறிக்கும். ஆற்றுணா அப்படின்றது வழிநடை உணவு. கட்டுச்சோறு, ஆற்றுணா வேண்டுவது எள். அதில் ஆற்றுணா என்பது வழிநடை உணவை வந்து குறிக்குது. தமவேயாம் என்பது தம்முடைய நாடுகளை. தமவேயாம் என்பது தம்முடைய நாடுகளை என்பதை குறிக்கும். கடம்னா உடம்பு. கடம்னா வந்து உடம்பு. வீராப்பு என்பது இருமாப்பு என அர்த்தம். வீராப்புனா இருமாப்பு. வேம்பு என்பதன் பொருள் வந்து கசப்பான சொற்கள். வேம்பு என்பது கசப்பான சொற்கள். புகழல் ஒண்ணாதே அப்படின்றது சொல்லாதே என அர்த்தம். புகழல் ஒண்ணாதே என்பது சொல்லாதே. சாற்றும் என்பது புகழ்ச்சியாக பேசுவது. சாற்றும் என்பது புகழ்ச்சியாக பேசுவது. வெய்யவினை என்பது துன்பம் தரும் செயல். வெயில்ல துன்பமாக இருக்கும். வெய்யவினை அப்படின்னா துன்பம் தரும் செயல். ஒன்றோ என்பது தொடரும் சொல். ஒன்றோ என்பது தொடரும் சொல். அவள்னா பள்ளம், மிசைனா மேடு. அவள்னா வந்து பள்ளம், மிசைனா வந்து மேடு. இது ரெண்டுமே அடிக்கடி கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் கொடுத்து கூட கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவள் என்பதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏற்கனவே கேட்டிருக்காங்க 2-3 கொஸ்டின் பேப்பரில். ஸோ அதுக்குரிய எதிர்ச்சொல் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து நம்மளுக்கு சொல்லும் பொருளும் கேட்பாங்க. எதிர்ச்சொல்ன்ற போது அவள்னா பள்ளம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கக்கூடாது. அவள்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து மேடு. ஏன்னா அவளோட அர்த்தம் வந்து பள்ளம். ஓகேங்களா? ஸோ அதனுடைய ஆப்போசிட் எதிர்ச்சொல் கேட்டனால நம்ம மேடு அப்படின்னா வந்து ஆன்சர் பண்ணோம். ஸோ இந்த பேட்டர்ன்லேயே நம்மளுக்கு சொல்லும் பொருளும் வந்து கேட்பாங்க. ஆடவர்னா ஆண்கள், அமர்ந்து அப்படின்னா விரும்பி, அமர்ந்துனா வந்து விரும்பி. அகத்தான் ஆம் அமர்ந்து அப்படின்னா உள்ளம் கலந்து. துன்புறும் அமர்ந்து அப்படின்னா துன்பம் தரும். துன்புறும் அமர்ந்து அப்படின்னா துன்பம் தரும். துவ்வாமை அமர்ந்துனா வறுமை. துவ்வாமை அமர்ந்துனா வறுமை. இன்புறும் அமர்ந்து அப்படின்னா இன்பம் தரும். அல்லவை அமர்ந்து அப்படின்னா பாவம். மறுமை அமர்ந்து அப்படின்னா மறுபிறவி. இம்மை அமர்ந்துனா இப்பிறவி. பரங்குன்றுள்ளான் என்பது திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகனை வந்து குறிக்கும். பரங்குன்றுள்ளான், குன்று அப்படின்னாலே முருகனை வந்து குறிக்கும். பரங்குன்றுள்ளான்றனால திருப்பரங்குன்றத்தில் இங்கே இருப்பாங்க, திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். பதுமத்தான் அப்படின்றது தாமரையில் உள்ள பிரம்மனை வந்து குறிக்கும். பதுமன் பிரம்மன், பதுமத்தான் தாமரையில் உள்ள பிரம்மனை குறிக்கும். குமர கண்ட வலிப்பு என்பது ஒரு வகை வலிப்பு நோய். வானரங்கள் இது யாரை சொல்லுதுன்னா ஆண் குரங்குகளை சொல்லும். வானரங்கள்னா ஆண் குரங்குகள், மந்தினா பெண் குரங்குகள். இதுவும் அடிக்கடி கேட்பாங்க. வானரங்கள் மதி கொடுத்து கொஞ்சும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதில் வானரங்கள்ன்றது ஆண் குரங்குகளை வந்து குறிக்கும். ஆப்ஷனில் குரங்கு, ஆண் குரங்கு, பெண் குரங்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆண் குரங்கு, மந்தினா வந்து பெண் குரங்கு. வான்கவிகள்னா தேவர்களை வந்து குறிக்கும். கமன சித்தர் யாருன்னா வான் வழியே நினைத்த இடத்திற்கு செல்பவர்கள் தான் கமன சித்தர்கள். காயசித்தி என்பது மனிதனின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. காயசித்தி என்பது மனிதனின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. பரிக்கால் என்பது குதிரைக்கால். பரிக்கால் குதிரைக்கால். பரினா குதிரை. கூணல்னா வளைந்த. வேணினா வந்து சடை. வேணினா சடை. மின்னார்னா யாரை குறிக்கும்னா பெண்களை வந்து குறிக்கும். மின்னார்னா பெண்கள், மடவார்னாலும் பெண்கள். மருங்கு அப்படின்னா இடை. சூழ் உலை என்பது கருவை தாங்கும் துன்பம். கோட்டு மரம் என்பது கிளைகளை உடைய மரம். பீற்றல் குடை என்பது பீந்த குடை. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம். ஏற்கனவே படித்த ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றவும் என்பது நிறைவாக. ஓகேங்களா? ஸோ இதுவரை நம்ம பார்த்தது வந்து தமிழ் ஓல்டு புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் 3 டேர்ம்லையுமே நம்ம எல்லா சொல்லும் பொருளுமே கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது 6th Tamil new புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பழைய புக் படிக்கலாமா புது புக் படிக்கலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரை யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் டக்குன்னு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சொல்லும் பொருள் தான் ஈஸியாக இருக்கும். வந்தால் ஈஸியாக வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து சூப்பராக அட்டன் பண்ணிட்டு போயிடலாம். அதனால் படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஓல்டு புக் பார்த்துட்டு நியூ புக் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நியூ புக்கில் சொல்லும் பொருளும் நிருமித்த என்பதன் பொருள் வந்து உருவாக்கிய. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. சமூகம் என்பதன் பொருள் வந்து மக்கள் குழு. சமூகம்னா மக்கள் குழு. விளைவு என்பதன் பொருள் வந்து விளைச்சல். விளைவு அப்படின்னா விளைச்சலை வந்து குறிக்கும். அசதினா சோர்வு.
ஆழிப்பெருக்கு என்பது கடல் கோளை குறிக்கும். ஆழிப்பெருக்குனா கடல் கோளை குறிக்கும். மேதினினா வந்து உலகம். மேதினினா உலகம். ஊழி என்பது நீண்டதொரு காலப்பகுதி. ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு என்பது அறிய விரும்பாமை. உள்ளத்தில் பூட்டு போட்டு வச்சா தெரியாது. ஸோ உள்ள பூட்டு என்பது அறிய விரும்பாமை. திங்கள்னா நிலவு சந்திரனை குறிக்கும். கொங்கு என்பது மகரந்தம். கொங்கு என்பதன் பொருள் வந்து மகரந்தம். அலர்தல்னா மலர்தல். அலர் மலர் அலர்தல் மலர்தல். திகிரி எப்படின்னா ஆணை சக்கரம். திகிரி என்பது எதை குறிக்கும்னா ஆணை சக்கரத்தை குறிக்கும். பொற்கோட்டு என்பது பொன்மயமான சிகரத்தில் என்ற அர்த்தத்தில் வரும். பொற்கோட்டு என்பது பொன்மயமான சிகரம். மேருனா வந்து இமயமலை. மேரு என்பதன் பொருள் இமயமலை. நாமநீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல். நாமநீர் வந்து அச்சம் தரும் கடல். அலி என்பதன் பொருள் வந்து கருணை. அலினா வந்து கருணை. இந்த லி வருது பாருங்க, பொதுளி. அலினா கருணை. காணி என்பது நில அளவை குறிக்கும் ஒரு சொல். காணி என்பது நில அளவை குறிக்கும் ஒரு சொல். மாடங்கள் என்பது மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்பதன் பொருள் வந்து உள்ளம். சித்தம்னா உள்ளம். இயன்றவரை என்பதன் பொருள் முடிந்தவரை. இயன்றவரை என்பதன் பொருள் முடிந்தவரை. ஒருமித்து என்பதன் பொருள் ஒன்றுபட்டு. ஒருமித்து என்பதன் பொருள் ஒன்றுபட்டு. ஔடதம் என்பதன் பொருள் மருந்து. ஔடதம்னா மருந்து. மாசற என்பது குற்றம் இல்லாமல். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாத. சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்தல். சீர்தூக்கின்னா ஒப்பிட்டு ஆராய்தல். தேசம்னா நாடு. தூற்றும்படி என்பதன் பொருள் இகழும்படி. மூத்தோர் என்பதன் பொருள் பெரியோர். மூத்தோர்னா பெரியோர். மேதைகள்னா அறிஞர்கள். மாற்றார்னா மற்றவர்கள். நெறினா வந்து வழி. நெறினா வழி. வற்றாமல் என்பதன் பொருள் குறையாமல். வற்றாமல்னா குறையாமல். நன்றி அறிதல் என்பதன் பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு அப்படின்னா எல்லோரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவுனா எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். நட்டல்னா நட்பு கொள்ளுதல். ஆசார கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசார கோவைனா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. நந்தவனம் என்பதன் பொருள் பூஞ்சோலை. பார்னா உலகம். பார் என்பதன் பொருள் உலகம். பண் என்பதன் பொருள் வந்து இசை. பண்ணா இசை. இழைத்து என்பதன் பொருள் பதித்து. இழைத்துனா பதித்து. முத்தேன் என்பதை எதை வரும் அப்படின்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முத்தேன் என வருவது கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கணினா மா பலா வாழை. முத்தமிழ்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்.
தாழ் என்பதன் பொருள் வந்து நாக்கு. தாழ்னா நாக்கு. மல் எடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற. மல் எடுத்தனா வலிமை பெற்ற. சமர் என்பதன் பொருள் போர். சமர்னா போர். நல்கும் என்பதன் பொருள் தரும். நல்கும்னா தரும். கழனி என்பதன் பொருள் வயல். கழனினா வயல். மரம் என்பதன் பொருள் வீரம். மரம்னா வீரம். எக்களிப்பு என்பதன் பொருள் பெருமகிழ்ச்சி. எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி. களம் என்பதன் பொருள் கப்பல். ஆழி என்பதன் பொருள் கடல். ஆழினா கடல். கதிர்ச்சுடர் என்பதன் பொருள் கதிரவனின் ஒளி. கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி என்பதன் பொருள் மின்னல் கோடு. அரிச்சுவடி என்பதன் பொருள் அகர வரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். மெய் என்பதன் பொருள் உண்மை. தேசம்னா நாடு. தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. தண்டருள்னா குளிர்ந்த கருணை. கூர்னா மிகுதி, கூர்மையான. செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. செம்மையருக்குனா சான்றோருக்கு. ஏவல்னா தொண்டு. ஏவல் தொண்டு. பராபரமே என்பது மேலான பொருளை என அர்த்தம். பராபரமேனா மேலான பொருளை. பணி என்பதன் பொருள் தொண்டு. பணினா தொண்டு. எய்தும் என்பதன் பொருள் கிடைக்கும். எய்தும்னா கிடைக்கும். எல்லாரும்னா எல்லா மக்களும். அல்லாமல் அப்படின்னா அதை தவிர. அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். அஞ்சினர்னா பயந்தனர். கருணை என்பதன் பொருள் வந்து இரக்கம். கருணைனா இரக்கம். வீழும் என்பதன் பொருள் வந்து விழும். வீழும்னா விழும். ஆகாது என்பதன் பொருள் முடியாது. ஆகாதுனா முடியாது. நீள் நிலம் என்பதன் பொருள் பரந்த உலகம். நீள் நிலம்னா பரந்த உலகம். முற்றும் என்பதன் பொருள் முழுவதும். முற்றும்னா முழுவதும். மாரி என்பதன் பொருள் மலை. கும்பி என்பதன் பொருள் வந்து வயிறு. கும்பினா வயிறு. பூதளம் என்பதன் பொருள் வந்து பூமி. பூதளம்னா பூமி. பார்னா வந்து உலகம். இந்த வீடியோவில் வந்து சொல்லும் பொருளும் தான் நம்ம பார்த்தோம். Tamil old book, new book. So ரெண்டு புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த சொல்லும் பொருளும் எப்படி கேட்பாங்கன்றதை ஸ்டார்டிங்கில் சொன்னேன். ஸோ இது ஃபுல்லாக படித்த பின்னாடி இன்னொரு தடவை சொல்கிறேன். சொல்லும் பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைரெக்டாக இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ பொருள் என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். இல்லாட்டி வந்து நம்மளுக்கு பொருத்துகளை கொடுத்து சொல்லும் பொருளும் வந்து கேட்கலாம். அதே மாதிரி தவறான இணை எது அப்படின்னு வந்து கேட்கலாம். அதாவது சொல்லும் பொருளும் நாலுமே கரெக்டாக தான், மூணுமே கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, ஒன்று வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ பனினா தொண்டு, எய்தும் அப்படின்னா கிடைக்கும், எல்லா அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர், வீழும் அப்படின்னா இரக்கம் அப்படின்னு மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தவறான இணை எதுனா வீழும்னா விழும் என அர்த்தம். அப்போ வீழும் இரக்கம் அப்படின்னு மாறி வந்தனால தவறான இணை எது அப்படின்னு நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி போகணும். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சரியான இணை எது அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க.
3 வந்து தவறாக கொடுத்து ஒரு விடை வந்து சரியாக கொடுத்துருப்பாங்க, மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் தருக அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ எதிர்ச்சொல் நம்ம தனியாக படிக்கிறத காட்டிலும் சொல்லும் பொருளும்ல இருந்தே நம்மளுக்கு எதிர்ச்சொல் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் இந்த 5 டைப்பில் தான் நம்மளுக்கு வந்து இந்த சொல்லும் பொருளும் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மிசைனா மேடு, அவள்னா பல்ல நம்ம படித்தோம், அதையே வந்து மாற்றி கூட கேட்கலாம் எதிர்ச்சொல். ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டில் நம்மளுக்கு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ சொல்லும் பொருளும் படிக்கிறப்ப ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டுமே சேர்த்து வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ அது படிக்கிறத காட்டிலே 2-3 தடவை நீங்கள் வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே வந்து அது மனப்பாடம் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ட்ரிக் இருந்தது அப்படின்னா நீங்களே உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லும் பொருளும் ஈஸியாக வந்து படிச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம 6th இருக்க சொல்லும் பொருளும் வந்து பார்த்தோம், Tamil new book old book. அடுத்து 7th இருக்க தமிழ் நியூ புக் ஓல்டு புக்கில் சொல்லும் பொருளும் மொத்தமாகவே நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ தனித்தனியாக பார்த்தா உங்களுக்கு புரியாது. மொத்தமாக கொடுக்கும்போது 6 தான் okay. New book old book மொத்தமாக இந்த ஒரு வீடியோ படித்தாலே போதும், சொல்லும் பொருளும் அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வீடியோஸ் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டிசம்பர் 25லேருந்து நம்ம பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.